திருமயத்தில் ஸ்ரீ ஆதித்யா டைல்ஸ் பார்க் KAG tiles ஷோரூமை முன்னாள்அமைச்சர் விஜயபாஸ்கர் MLA திறந்து வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் Aditya tiles park KAG tiles showroom நேரடி கிளையினை முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசுப்புராம், காங்கிரஸ் கட்சி தெற்கு மாவட்ட தலைவர் இளைய மன்னர் VR Karthik Thondaiman, முன்னாள் அமைச்சர் ராதாகிருஷ்ணன், விஜயரவி பல்லவராயர் மற்றும் we. Ramasamy, Annavasal ஒன்றிய பெருந்தலைவர், திருமயம் ஒன்றிய பெருந்திய தலைவர் ராமு, ஒன்றிய கவுன்சிலர், வடக்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் PLR Palanivelu, முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் பெங்களூர் மணி, திமுக மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் KR Ramasamy, பாகி சுதாகர், இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் பி. கருப்பையா, மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை செயலாளர் கே. மணிகண்டன் என்ற லட்சுமணன், இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை செயலாளர் RM Karuppaiya, Thirumayam ஒன்றிய அதிமுக அவைத்தலைவர் தெற்கு ஸ்ரீ சக்திவேல் கிளைக்கழக செயலாளர் அரங்கினாம்பட்டி சி. முத்துலாகு, முன்னாள் தலைவர் Congress committee Araikirampatti engineer S. Thirumayam ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் தெற்கு அரங்கினம்பட்டி உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகள் P. Arun Pandian, branch manager KAG tiles Trichy, S. Johnson area manager KAG tiles Trichy மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அனைவரையும் திருமயம் ஸ்ரீ ஆதித்யா டைல்ஸ் பார்க் குடும்பத்தார்கள் வரவேற்றனர்.